வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல்ல உள்ள வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பார்ல உடனுக்குடன் வரும். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பனி சிறுத்தைகள் பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். இது என்ன பனி சிறுத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சிறுத்தையை விட ரொம்பவே ரேரான ஒரு ஸ்பீசிஸ். இது பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
நம்பர் 1.
இந்த பனி சிறுத்தைகள் எந்த இடத்துல அதிகமாக காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் ஏசியாவில் வந்து அதிக அளவில் காணப்படுது. அதாவது சீனா, நேபாள், பாகிஸ்தானில் வந்து காணப்படுது. இன்னும் சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இமயமலையிலையும் வந்து இந்த சிறுத்தைகள் வந்து காணப்படுது.
நம்பர் 2.
இந்த பனி சிறுத்தைகளுக்கு இன்னொரு பட்டப்பேர் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோஸ்ட் ஆஃப் the mountain, அதாவது மலைகளின் பேய் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது யாரோட கண்களுக்கும் படாது அப்படிங்கிறது தான். இந்த பனி சிறுத்தைகளை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். கேமராக்கள் செட் பண்ணி பல மாதங்கள் வெயிட் பண்ணாதான் ஒரு சின்ன ஷார்ட்டாச்சும் கிடைக்கும்.
நம்பர் 3.
அடுத்தது கவுண்டிங். இது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் தான். இந்த சிறுத்தையோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000லேருந்து 6000 தான் இருக்கு. இன்னும் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. கூடிய சீக்கிரமே இந்த பனி சிறுத்தைகளை நம்ம மியூசியத்தில் மட்டும் தான் பார்க்க முடியும். ஸோ இதை நம்ம விழிச்சு கொள்ள வேண்டிய ஒரு நேரம்.
நம்பர் 4.
இவ்வளோ கெத்தான அந்த சிறுத்தையை சொல்லிட்டு ஒரு சின்ன விஷயத்துல வந்து கடவுள் ரிவெஞ்ச் பண்ணிட்டாரு, அதாவது வாய்ஸு. ஸோ இந்த சிறுத்தையால உருமல் வந்து செய்ய முடியாது. மற்றபடி பூனைகளை போல சில சவுண்ட் எஃபெக்ட்ஸை வந்து இதால் கொடுக்க முடியும்.
நம்பர் 5.
இதுக்கு ரொம்ப ஃபேவரட்டான உணவு வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஷீப் அப்படிங்கிற ஒரு ஆடு வகை தான். அப்புறம் ஆர்கலிஸ் ஷீப் அப்படிங்கிற ஒரு ஆடு வகை. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஃபேவரட்டான உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மனிதர்கள் வந்து வளர்க்குற கால்நடைகளை வந்து விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்குது. அடிக்கடி கிராஸ் பண்ணி விலங்குகள் வந்து காலி பண்ணிக்கிட்டு இருக்கு.
நம்பர் 6.
இந்த பனி சிறுத்தை வந்து ஒரு சிங்கிள் பசங்க தான். லைஃப் லாங் இது தனிமையில மட்டும்தான் இருக்கும். இனச்சேர்க்கை போது மட்டும்தான் வந்து பெண் துணையை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து குட்டிகள்லாம் பாதுகாக்காது. ஸோ பெண்கள் தான் பாதுகாக்கும்.
நம்பர் 7.
அடுத்தது இதோட வால் பற்றி சொல்லி ஆகணும். இதோட வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ப்ளஃபியாக செம்மையாக இருக்கும். அதிக அளவு பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து சேர்ந்ததாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் நீளமாகவும் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட வாலில் தான் வந்து கொழுப்பு சக்தி நிறையா இருக்குது. ஸோ பசி காலத்தில் வந்து இதான் அதுக்கு பயன்படும்.
நம்பர் 8.
இது மட்டும் இல்லாமல் வாலை வந்து தன் உடம்போடு சேர்த்து அணைச்சி பிடிச்சி தான் இது தூங்கும். செம்மையாக கதகதப்பு கொடுக்கறதுக்கு தான் அந்த வால் பகுதி வந்து இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு.
Number 9.
இதோட ரோமங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்த பனி சிறுத்தையோட வயிற்று பகுதியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 இன்ச்சுக்கு வந்து ரோமங்கள் மட்டும்தான் இருக்கும். இதுவும் வந்து குளிரை வந்து தாக்கு பிடிப்பதற்காக தான். இது மட்டும் இல்லாமல் இந்த கொலைகார மிருகங்கள்ட்டையும் இதை காப்பாற்றுறதுக்கும் இது பயன்படுது. ஸோ அவ்வளோ சீக்கிரம் இதோட வயிற்றை வந்து கிழிச்சிட முடியாது. இதோட ரோமங்களை நீக்கிறதுக்கே கண்டிப்பாக 2 மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும் போல இருக்கு.
Number 10.
இந்த பனி சிறுத்தை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பூனை இனம் போல தான். மனிதர்களை நோக்கி இது ரொம்பவே வந்து கொடூரமாக தான் நடந்துக்காது. அதே போல் ஆக்ரோஷமாகவும் இது இருக்காது. அது வழியை பார்த்துட்டு அது போய்கிட்டே இருக்கும். ஸோ இதனால மனிதர்கள் இறந்தது அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையில் மட்டும்தான் நடந்திருக்கு. கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருந்தால் வீட்டு பூனையாக வளர்த்துருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு ரேரான விலங்கு பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து பார்த்தோம். இதே போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாத்தையும் சுற்றி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது